Hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் 3 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. வேறு ஒருத்தங்கள்ட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணி என்கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. இந்த 3 ப்ளவுஸுக்கும் சேர்த்து நான் 700 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தேன். இதில் எதுவுமே க்ளூ போட்டு ஒட்டலை, எல்லாமே ஹேண்டு ஸ்டிச்சிங் பண்ணது தான். ஸோ உங்கள் கிட்டே இருக்கிற பழைய ப்ளவுஸில் நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த லாவெண்டர் தான் பிடிச்சிருந்து, ஸோ லாவெண்டரில் ஒர்க் பண்ணியிருந்தேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இதை எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். லாவெண்டர் கலர் தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருந்தாங்க. பட் கழுத்துக்கு எதுவுமே ஒர்க் இல்லை. ஸோ நான் வந்து பீட்ஸ் வாங்கியிருந்தேன், கட் பீட்ஸ். இந்த ஆன்லைனில் ஆர்டர் போட்டது தான். இந்த ஃபோட்டோவை கரெக்டாக நான் சென்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து தான் ஒரு சிஸ்டரோட நம்பர் என்கிட்ட இருக்குது. அரி மெட்டீரியல் கரெக்டாக நம்ம என்ன கலர் கேட்குறோமோ அந்த கலர் வந்து கொடுத்துருவாங்க. தென் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஷிப்பிங் பண்ணிடுறாங்க. ஸோ நான் அவங்கள்ட்ட ஆர்டர் போட்டிருந்தேன். அப்புறமா பீடு வந்து கோக்குறதுக்காக நான் வந்து நம்பர் 11 நீடில் எடுத்திருந்தேன். 10 வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கும், நீளம் கம்மியாக இருக்கும் நீடில். இது வந்து நீளம் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் த்ரெட்டு கோக்குறது நிறைய பேர் கஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது மாதிரி த்ரெட்டு கோக்குறதுக்காகவே இது மாதிரி ஒரு மிஷின் இருக்குது, சின்னதாக ஒரு திங்ஸ் இருக்குது. இது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். ஸோ வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த இப்போ நம்ம போடுறோம் தெரியுமா, அதுலேயே ஒரு சின்ன ஒரு கம்பி தான், அதுவும் த்ரெட்டு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு உள்ளாடி த்ரெட்டை போட்டுட்டு பேக் சைடு பிடிச்சி இழுத்தோன்னா அப்படியே த்ரெட்டு வந்து இதில் ஏறிடும், நீடில் ஏறிடும். உங்களுக்கு இது டவுட்டாக இருந்தால் நான் கரெக்டாக ஒரு வீடியோ வேணால் போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் சொன்னீங்க நம்பர் 10 நீடில் த்ரெட்டே போக மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ 11லேயும் அப்படி தான் இருந்துச்சு. 11 எல்லா கடைகள்லையும் கிடைக்காது, நீங்கள் கேட்டு தான் வாங்கணும். பீட்ஸ் கோக்குற நீளமான ஊசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ கட் பீடை எப்படி ஸ்டிச் பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு 3 பீட்ஸ் எடுத்திருக்கேன். த்ரெட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த த்ரெட்டு தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு த்ரெட் கொஞ்சம் வெளியே த்ரெட்டு தெரிஞ்சாலும் தெரியாது அவ்வளோவா. இப்போது பேல் எடுத்திருக்கேன். பேல் வந்து 3 mm பேல் தான் எடுத்திருக்கேன். இதுவும் எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அப்படி பேல் உங்களுக்கு கிடைக்கலன்னா சில்வர் கலர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பேலுன்னு சொல்லும்போது சில கடைகளில் கிடைக்காது. அப்படியே நீங்கள் ஒயிட் பீட்ஸ்ன்னு கூட கேட்கலாம், ஒயிட் கலரில் பீட்ஸ் வேணும்னு கூட கேட்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 3 பீட்ஸ் எடுத்து 6 ஆக் பேட்டர்னில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். சரிச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா எந்த இடத்துல நீடில் பேக் சைடு கொண்டு போனீங்களோ அதே இடத்துல நீடில் மேலே எடுத்துக்கோங்க. திரும்பவும் 3 பீட்ஸ் கோத்துக்கோங்க. இந்த கட் பீடு வந்து நல்லா இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, ஒரு நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். சுகர் பீடுக்கு அந்த மாதிரி இருக்காது.
ஸோ உங்களுக்கு ஈஸியாக கோக்கிறதுக்கும் நல்ல பெரிய ஹோலாக இருக்கும். ஸோ ஈஸியாக கோத்துடலாம். இப்போ அதே மாதிரி வி ஷேப்புக்கு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அதே பேக் சைடு நீட்டில் கொண்டு போயிட்டு திரும்ப ஃப்ரண்ட் சைடு எடுக்கணும். இதே மாதிரி திரும்பவும் 3 பீட்ஸ் கோத்து கோத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு. நீங்கள் இதே ஒர்க்கை 2 பீடில் கூட ட்ரை பண்ணலாம். சிங்கிள் 2 பீடாகவும் ஸ்டிச் பண்ணலாம், இல்லை டபுளாக போட்டு ஸ்டிச் பண்ணலாம். கொஞ்சம் நீளமான 2 பீட்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். இதுக்கு இடையில பேல் ஒர்க்கு தான் கொடுக்க போகிறோம். பேல் ஒர்க்கு கொடுக்குறப்போ இதோட சிக்ஸாக் பேட்டர்ன் வந்து நல்லா ஹைலைட்டாக இருக்கும். சேம் கலரில் நான் 2 பீடு இந்த கட் பீடு வந்து ஸ்டிச் பண்ணது கிடையாது. ஆனால் நல்லா இருக்குது. கான்ட்ராஸ்ட்டாக நம்ம போடுறத விட சேம் கலரில் நல்லா இருக்குது. ஏன்னா சாரியும் ப்ளவுஸும் எல்லாமே இதே கலரில் தான் இருக்குது. அவங்க என்கிட்ட சாரியும் கொண்டு காணிச்சாங்க. ஸோ கரெக்டாக இருந்துச்சு ஒர்க்கு ஃபைனல் பார்க்குறப்போ. இதுக்கு இடையில இடையில நான் பேழை தான் கொடுத்துருந்தேன், ஒயிட் பீட்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு ஒர்க்கு தான். கண்டிப்பாக நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸ் ஒர்க் பண்ணாமல் போட்டிருப்பீங்க தெரியுமா, அந்த ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் தாராளமாக இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் ஆகிட்டு, தென் பேழுக்கும் 30 ருபீஸ் ஆகியிருந்து. ஆனால் இதை வேறு ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணலாம். தென் ஷிப்பிங் சார்ஜ் வந்து 60 ருபீஸ், 60 ரூபா. இந்த ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணதுக்காக நான் வாங்கின அமௌண்ட்டு 200 ரூபா. 200 ரூபா வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு 250ன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா நான் வாங்குகிற கஸ்டமர் பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ ரூபா சொல்கிறேனோ கரெக்டாக ஒரு அமௌண்ட்டு சொன்னேன்னா அதுக்கு 50 ரூபா குறைச்சி தான் அவங்க தருவாங்க. ஸோ 50 ரூபா அதிகமாகவே சொல்லியிருந்தேன். ஃபைனலுக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். கழுத்துக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஆனால் கழுத்துக்கு நம்ம நிறைய நேரம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. 200 ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியலை. வீடியோஸ் பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீட்டாக பண்ணியாச்சு. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஒர்க்கு வரைஞ்சாதான் போட முடியும், என்னால் சிக்ஸ் ஆக் பேட்டர்ன் ஸ்டிச் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிக்ஸ் ஆக் பேட்டர்னை வரைஞ்சி கூட ஸ்டிச் பண்ணலாம். பெர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஸ்லீவுக்கு மேட்ச் ஆகுது இந்த ஒர்க்கு. நீட்டாக வந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம் எப்படியோ நினச்சிட்டேன், ஆனால் நீட்டாக வந்துருச்சு. எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லலாம். இப்போ ரெண்டாவது ப்ளவுஸ் பார்க்கலாம். ரெண்டாவது ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மெரூன் கலர். இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இதுக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸுக்கும் சாரிக்கும் சேம் கலரில் தான் வரும். சாரி பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. இந்த கலர் வந்து எல்லாருக்கும் நம்ம அமையாது, அப்படி ஒரு கலர், ரொம்ப ஒரு நல்ல ஒரு கலரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரியும் அப்படி தான். இதில் கோல்டு கலரில் தான் அதில் புட்டாஸ் போட்டிருந்தாங்க. இதுக்கு இப்போது பேலும் கொடுத்து, சாரி பால் பீடும் கொடுத்து கட் பீடும் எடுத்திருக்கேன். கட் பீடு நல்ல திளக்கம் உண்டு. கோல்டன் கலர் தான் எடுத்திருக்கேன்.
பால் பீடு பார்த்தீங்கன்னா 3 mm சைஸ். கட் பீடு எல்லா கடைகள்லையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த கட் பீடு வந்து நம்ம கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதுக்கு உள்ளாடி இருக்க ஷைனிங் போயிடும். ஸோ இது நீங்கள் வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறது நல்லது. தண்ணியில் நல்லா அடித்து நனைச்சி வாஷிங் மிஷின்லாம் போட்டிங்கன்னா இந்த கட் பீடோட உள்ளாடி ஒரு ஷைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து போயிடும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம். வெறும் ப்ளைன் கிளாஸ் இருக்குன்ற மாதிரி இருக்கும். நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இருந்தாலும் என்கிட்ட ஒரு ஃபோட்டோ காட்டி கேட்டாங்க. அந்த ஃபோட்டோவில் இருந்த சேம் மாடலில் தான் நான் இதில் போட்டிருக்கேன். இதுக்கும் நார்மல் நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். 11ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கேன். ஏன்னா கட் பீடு கோக்கிறதுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்பர் 11 எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒர்க்கும் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப இஷ்டப்பட்டது எனக்கு இந்த ஒர்க்கு தான். நான் எப்படி வருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பக்காவாக வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் எப்போவுமே ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு தான் கழுத்துக்கு போவேன். நான் லாஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன் ஒர்க்கை. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் பால் பீட் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே நீடில் மேலே எடுத்துக்கோங்க. இப்போ 6 பீடு கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நடுவில் ஸ்டிச் பண்ணியிருக்க அந்த பீடை சுற்றி திரும்பவும் பால் பீடு தான் கொடுக்குறோம். 6 பீடு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பெரிய பால் பீடு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் வச்சு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றி அடுத்த பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். 6 7 பீடு ஒரு வேளை இருக்கும். அதுக்கு தக்கன நீங்கள் பீட்ஸ் எடுத்து சுற்றி வச்சு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நம்ம 3-4 இடத்துல லாக் கொடுத்தா மட்டும் போதும். எனக்கு 5 பீடு தான் எடுத்தேன், அது பத்தலை. ஸோ ஒரு பீடு கூட எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். நீட்டாக இப்போது ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். வளைச்சி வச்சு பார்க்குறேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்டிங்கில் நீடில் மேலே எடுத்தோமோ அதுக்கு பக்கத்தில் இருக்க பீடுக்கு உள்ளாடி நீடில் போடும்போது ஒரு சர்க்கிளாக வந்து பீட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிரும். இப்போ இந்த பீடை அப்படியே கொண்டு போய் நடுவில் வந்த வச்சுருந்த பீடுக்கு சைடில் இது மாதிரி கொடுக்கும்போது ரவுண்டாக கிடைக்கும். இப்போ 3-4 இடத்துல ஸ்டிச் பண்ணால் போதும், அழகாக வந்து பூ மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளார் டிசைன் மட்டும் கூட நீங்கள் கொடுக்கல. இந்த டார்க் கலர் ப்ளவுஸுக்கு, சுடிதாருக்கு, குர்த்திக்கு, தென் பட்டு பாவாடை ப்ளவுஸுக்கெல்லாம் இந்த ஒர்க்கு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நார்மல் நீடில் பெஸ்ட்டு கிராண்டாக இருக்கிற ஒரு ஒர்க்குன்னா இதுதான். ஆரி ஒர்க்குலேயும் இதை ட்ரை பண்ணலாம். நான் போடுற எல்லா ஒர்க்குமே நீங்கள் ஆரி ஒர்க்கில் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். வள வளன்னு பேசுகிற மாதிரி எனக்கே சம்டைம்ஸ் தோணும். எனக்கு ஃபேஸ்புக்கில் அடிக்கடி கமெண்ட்ஸ் வருது, வள வளன்னு பேசுகிறீங்க அப்படின்னு. ஸோ நான் ஃபஸ்ட்டே பேசிக்கிட்டேன்னா இப்போ என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, உங்கள்கிட்ட பேசாமல் இருக்க முடியல. நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் வள வள பேசுகிறேன். இப்போ நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு அவுட்லைன் கொடுக்கணும். பேக் சைடு நாட்டு போட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு நாட் போடுறதே தெரியாது. சும்மா நீங்கள் இது மாதிரி குத்தி குத்தி எடுத்தாலே போதும், அது நாட் மாதிரி தான் விழும்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த ஒர்க்கு ஒரு சின்ன ஒரு லீஃப் ஸ்ட்ரக்சர் கொடுக்கணும். நான் பெரிய டிசைனர்லாம் கிடையாது. வேணால் நீங்கள் சின்ன ஒரு சார்ட் பேப்பரில் லீஃப் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இலை மாதிரி வரைஞ்சி எடுத்துகிட்டு நீங்கள் இது மாதிரி ரெண்டாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி பேப்பர் கட் கொடுத்து எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி கட் பீடை அந்த லைனுக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறதும் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஃபார்மேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 பீடு எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு 2 பீடு எடுத்து பீட்ஸை கரெக்டாக நம்ம அந்த லீஃபுக்கு லைன் வரைஞ்சிருக்கோம் தெரியுமா, அதில் கரெக்டாக வச்சுட்டு பேக் சைடு நீட்டில் கொண்டு போங்க. இந்த வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக புரியும். உங்கள் வசதிக்கு ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க, சரியா? எனக்கு வசதிக்கு நான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அந்த வரைஞ்சிருக்க அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக இது மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பீடை வச்சதுக்கப்புறமா இது மாதிரி செகண்ட் 2 பீடுக்கு இடையில நீடில் மேலே எடுக்கணும். நீங்கள் பேக் சைடு குத்தி தைச்சிட்டு மேலே எடுத்தாலும் ஓகே தான், இல்லை இப்படியே எடுத்தாலும் ஓகே தான். இப்போ 2 பீடுக்கு இடையில எடுத்துட்டு லாஸ்ட்டாக கோத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போடணும். அப்போ தான் ஸ்ட்ரைட் லைன் வரும், சரியா? இல்லைன்னா கேப் கிடக்க மாதிரி இருக்கும். திரும்பவும் 2 பீடு எடுத்திருக்கேன். இப்போ லைனாக வரும். நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது ஸ்ட்ரைட் லைனாக அந்த பீட்ஸ் வந்து வரும். இல்லைன்னா கோணக்க மணக்கன்னு நம்ம சும்மா தைக்கிறதுக்கும் இப்படி தைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இதுவே கட் பீடானால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கோணா கோணி வந்த மாதிரி தான் இருந்து, சரி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் லுக்கில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்து இந்த ஒர்க்கு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த ஒர்க்கை நான் எனக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். நிறைய லிஸ்ட்டே வச்சுருக்கேன், இது எனக்கு பண்ணணும், இது எனக்கு பண்ணணும், எதுவுமே நடக்கலை. இந்த ஈஸ்டர் டைம் வந்து ரொம்ப பிஸி ஒர்க்கு. நிறைய பேர் அந்த டைமுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாரீங்க, முடியாது. வீடியோஸ் பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுன்னா பண கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஒரு டெய்லரை நம்பி இருக்கீங்கன்னா, இல்லைன்னா அவங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சுக்கோங்க, நான் இந்த நாள் ட்ரெஸ் எடுத்து கொண்டு வருவேன், எனக்கு கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி தரணும். அப்போ அதுக்கு தக்கன அவங்க அந்த ஷெடியூலை மாற்றி வச்சுருவாங்க. எனக்கு இப்படி ஒரு கஸ்டமர் இருக்காங்க, ஸோ நம்ம அதுக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும், அவசரமாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு. எனக்கு வேறு சங்கடமாக போயிட்டு நிறைய பேர் என்கிட்ட ஆல்ரெடி தந்துட்டு இருந்தவங்க கூட வீடு தேடி வந்தவங்களுக்கு கூட என்னால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியலை. அதில் வேறு ஒரு என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸ் வேறு வந்துருச்சு. ஸோ அது என்னால் அவாய்ட் பண்ணவே முடியாது. ரேட்டும் கிடைக்கும், ஆரி ஒர்க்கு நல்ல காசும் பார்க்கலாம். அதே டைம் ஒரு மேரேஜ் ஒரு ஃபங்க்ஷனுன்னா கூட நம்ம வேறு கட்டலாம். ஆனால் என்கேஜ்மெண்ட்டு கல்யாணம் இதுக்கெல்லாம் அவங்களால வேறு கட்ட முடியாது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தான் ஆகணும். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு. பார்த்தீங்களா, லீஃப் கரெக்டாக வந்துருச்சு.
ரெண்டு பீடு எடுத்திங்கன்னா நடுவில் நீடில் மேலே எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக கோத்த பீடுக்கு உள்ளாடி கண்டிப்பாக நீடில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். இல்லைன்னா கோணி கோணி பீட்ஸ் வந்துடும். இப்போது நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு அந்த ஃபைனல் லுக்கை காட்டுறேன். ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த work. Dark maroon, dark green, lavender கிடையாது, டார்க் ப்ளூ, பிளாக், இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஒர்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் நான் சார்ஜ் பண்ணியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட் பீட் வந்து 20 ருபீஸ் தான். தென் பால் பீடும் நான் இதுக்கு ஒரு 3 லேயர்ஸ் கிட்ட தான் எடுத்திருப்பேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஆனால் இதோட ஒர்க்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற டைம் ஆகிட்டு ஒரு 800 ருபீஸுக்கு நான் ஒரு ஆரி ஒர்க் போட்டேன்னா அந்த டைம் ஆகிட்டு. ஆனால் எனக்கு அந்த கஸ்டமர்கிட்ட கேட்க முடியாது, தரமாட்டாங்க. அந்த ரேட் நம்ம கேட்டால் தரமாட்டாங்க. இதுக்கே 50 ரூபா குறைக்க தான் நின்னாங்க. இருந்தாலும் ஓகே அப்படின்னு. நம்ம ஒரு துணி எடுக்க போகிறோம், ஒரு கடையில் துணி எடுக்க போகிறோன்னா அதில் ஒரு பில் இருக்கும். அதை கரெக்டாக நம்ம கொடுத்து வாங்கிட்டு வந்துகிட்டே இருப்போம். ஆனால் ஒரு சில கஸ்டமர், எல்லோரும் இல்லை, ஒரு சிலர் வந்துன்னுட்டு பார்கிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எனக்கு அது பிடிக்கலை, சுத்தமாக பிடிக்கலை. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். இது காசு அதிகமானு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், சரியா? ஏன்னா ஒருவேளை அதிகமாக இருந்தால் நான் என்ன மாற்றிக்கிடுறேன். ஏன்னா எனக்கு மைண்ட் செட்டில் இது கரெக்ட் ப்ரைஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு வேளை தோணும், இந்த சிம்பிள் ஒர்க்குக்கு இதுக்கு இவ்வளோ காசு வாங்குனாங்க அப்படின்னு தோணும், சரியா? அதனால் இந்த வீடியோ நான் உங்களுக்கு பீட்ஸ் கோக்குறது எதுவுமே போடலை, அதெல்லாம் நான் கட் பண்ணி தான் போட்டிருந்தேன். ஒரு லீஃப் தைக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துன்னு உங்களுக்கே தெரியும். நான் இது பீட்ஸ் கோக்குறதெல்லாம் கட் பண்ணி தான் போட்டேன். வளவளன்னு ஸ்லோவாக இருக்கும், அதனால் ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. இந்த ஒர்க்குக்கே அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, இது என்ன மொழுக்கையாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு திருப்தியே இல்லை அவங்களுக்கு. ஸோ எனக்கு கஷ்டமாக போயிட்டு, நம்ம இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. தென் ஸ்லீவுக்கும் அங்கங்கே புட்டாஸ் கூட வச்சு கொடுத்துருந்தேன். ஒரு வழியாக இதை ஃபைனல் பண்ணியிருந்தேன் ஒர்க்கு. சைடில் வந்து விஜய் சித்து விளாக் போயிட்டுருந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு 12 o'clock வரை ஆகிட்டு தான் ஈவினிங் தொடங்கின ஒர்க்கு. இந்த புட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் இப்படி தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து 400 ருபீஸ் வாங்கியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நான் இனிமேல் கம்மியாக வாங்குகிறேன், அதுக்காக தான் கேட்குறது. கம்மியாக இது கம்மி அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதிகமாக வாங்க போகிறதில்ல. எனக்கு மனசாட்சிக்கு இது கரெக்டு ப்ரைஸ் தான். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன்.
மூணும் மூணு சைஸில் போடணும். ஸோ ஃபைனலில் என்ன ஒர்க் பண்ணுறது அப்படின்னு திணறி போயிட்டேன் நானே. டைமும் கிடையாது. அதனால் சிம்பிளாக த்ரெட் ஒர்க்கு கொடுக்கலான்னு சூஸ் பண்ணியிருந்தேன். சாரியோட கலரில் த்ரெட் வாங்கியிருந்தேன். இதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ண ரூபா பார்த்திங்கன்னா 3 ரூபா தான். 3 ரூபாய்க்கு ஒரு த்ரெட்டு வாங்கியிருந்தேன். எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்டுன்னு கேட்டால் கிடைக்கும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து இந்த த்ரெட்டு போட்டு ஸ்டிச் பண்ணணும். ஸோ நான் பாபில் தான் இதை சுற்றி ஸ்டிச் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். உங்ககிட்ட பெடல் மிஷின் இருந்தால் பெடல் மிஷினில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பவர் மிஷினில் தான் பண்ணணும் அப்படி ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்போ சவுட்டி தைப்பாங்கல்ல, அந்த மிஷினில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து பாபில் சுற்றலாம். கையாலேயே சுற்றிக்கோங்க. ரொம்ப டைட்டாக அழுத்தி சுற்றக்கூடாது. நார்மலாக நம்ம ஃப்ரீ ஹேண்டாக நீங்கள் அதுக்காக லூஸாகவும் சுற்றக்கூடாது. ஒரு மினிமம் நீங்கள் நார்மலாக சுற்றுவீங்க தெரியுமா, டைட் பண்ணாமல் நார்மலாக எப்படி சுற்றுறீங்களோ அந்த சுற்றுதலை சுற்றிக்கோங்க. ஆனால் இந்த ஒரு நூலும் இதுக்கு உள்ளாடி போகாது. இந்த பாபினில் சுற்ற முடியாது. பாதி தான் ஃபஸ்ட்டு சுற்ற முடியும். பாதியை சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது சுற்றணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது மட்டும். ஏன்னா இதில் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் உண்டு. இல்லைன்னா ஒழுங்காக அவங்களால ஸ்டிச் பண்ண முடியாது, பாபில் போட முடியாது. ஏன்னா பாபில் இருக்க ஸ்க்ரூ வந்து டைட்டாக இருக்குது. நார்மல் த்ரெட்டுக்கு தான் நம்ம போட்டிருப்போம். ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட் உங்களுக்கே தெரியும், ஒரு 4-5 த்ரெட்டு சேர்ந்துருக்கும். ஸோ அதனால் நான் என்னோடய நெயிலை வச்சு அதில் இருக்க ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணி விடுறேன். ரொம்ப லூஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு த்ரெட்டை உள்ளாடி விட்டு பாருங்கள். த்ரெட்டு கரெக்டாக லூஸாக வருதான்னு பாருங்கள். இழுக்கும்போது பிடிக்காமல் வரணும், நீட்டாக லூஸாக அப்படி வரணும். வந்தால் கரெக்டு, இல்லைன்னா அது கொஞ்சம் கூட லூஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ மிஷினில் வந்து டார்க் ப்ளூ கலர் தான் எடுத்திருந்தேன். அந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட் என்ன கலரில் எடுக்கிறீங்களோ அதே த்ரெட்டு தான் மிஷின்லேயும் போடணும். நார்மல் மிஷின் த்ரெட்டு தான். இப்போது த்ரெட்டை மேலே எடுத்துட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். மிஷினில் அடியில் இருக்க அந்த களி நூல் இருக்குது தெரியுமா, ஹேண்ட் எம்ப்ராய்டரி நூல், அந்த நூலை மேலே எடுத்துட்டு இது மாதிரி ரஃபாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸ்டிச்சஸ் வந்து லூப் விழுந்திருக்கா, டைட்டாக கிளாத்து பிடிச்சிருக்கா எல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணலாம். மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா பாபில் இருக்க த்ரெட்டு தான் நம்மளோட எம்ப்ராய்டரிக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் இது மாதிரி பேக் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேட்கலாம். என்னோடய நம்பர் நான் ஷேர் பண்ணுவேன், அதுலேயும் நீங்கள் கூப்பிட்டு கேட்கலாம். இப்போ எல்லாம் ஒழுங்காக என்னால் பேச முடியலை. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசுகிறீங்க. சாரி, என்னால் ரொம்ப கிளியராக உங்களுக்கு சொல்லித்தர முடியலை. இப்போ எங்கள் அவசர ஒர்க் அதனால தான். ஆனால் பேசுகிறேன், பேசாமல் எல்லாம் இல்லை. இப்போ ஸ்லீவுக்கு ஓரத்தை ஃபஸ்ட்டு அடித்து எடுக்கிறேன்.
இதே ஒர்க்கை நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ணாமல் ஒரு 4-5 வாட்டி இது மாதிரி ஸ்டிச் பண்ணி நார்மலாக ஸ்டிச் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். Double colour saree blouse double கலராக இருக்கிறப்போ இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒர்க் வரைஞ்சி பார்த்தேன். இதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நான் கேட்குற காசும் கிடைக்காது. ஸோ நான் இதில் எஃபர்ட்டை போட வேண்டாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக சிக்ஸாக் பேட்டர்னில் இது மாதிரி வரைஞ்செடுத்தேன். ஏன்னா வீட்டில் மார்க்கிங் பென்சிலுக்கு கையும் காலும் உண்டு, நான் வைக்கிற இடத்துல இருக்காது. ஸோ ஏதோ கையில் கிடச்சதை எடுத்து வரைஞ்சிட்டேன். இப்போ சிக்ஸாக் பேட்டர்னும் ரொம்ப ஸ்லோவாக தான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். குட்டி குட்டியாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். இதுவும் நான் பெருசாக தான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து குட்டியாக போடுறப்போ ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஏதோ ஹேண்ட் எம்ப்ராய்டரி போட்டுற மாதிரி, ஹேண்ட் எம்ப்ராய்டரி போட்டுற மாதிரி இல்லை, நம்ம மிஷினில் போடுவோம் இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அது மாதிரி இருந்துச்சு. நீட்டாக ஃபுல்லாக கழுத்துக்கும் கைக்கும் எல்லாம் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுலேயும் 3 mm size பால் பீடு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த பீடு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் 8 நீட்டில் எடுத்திருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பீடு தானே, இதில் சுகர் பீடு எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் இதில் சுகர் பீடும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ கழுத்துக்கும் பா கழுத்தாக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கும் இதே சிக்ஸாக் பேட்டர்ன் தான் போட்டிருந்தேன். பாதி த்ரெட்டை தான் நான் சுற்றி இருந்தேன் பாபில். ஸோ மீதி இருந்த த்ரெட்டையும் இது மாதிரி பாபில் போட்டு ரஃப்பாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணேன். ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்த இடத்துல கரண்ட்டு கட் ஆகிட்டு, நான் எப்போ பிஸியாக ஸ்டிச் பண்ணுறேனோ அப்போ எல்லாம் எங்கள் ஊரில் இது ஒரு சம்பவம் தான், கரண்ட்டு கட் ஆகிறது. இப்போது நீட்டாக சிக்ஸாக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பீட் ஒர்க்கு கொடுக்கலாம். பீட் ஒர்க்குக்காக நம்பர் 8 நீடில் எடுத்துக்கோங்க. ஏன்னா பெரிய பீடுக்கு எப்போவுமே நம்பர் 8 ஓகே தான். த்ரெட்டு வந்து ப்ளவுஸோட கலரில் தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே அப்படி தான் எடுக்கணும். இப்போது ஒவ்வொரு சிக்ஸாக் பேட்டர்னுக்கு உள்ளாடியும் ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு உள்ளாடியும் இது மாதிரி பீடை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. நல்லா இருக்கும் இந்த ஒர்க்கு. சிம்பிளாக ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். இது காட்டன் சாரிக்கு நீங்கள் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். தென் குர்த்தீஸுக்கு நீங்கள் ஸ்லீவ் ஒர்க்கெல்லாம் கொடுக்குறப்ப ஸ்லீவுக்கும் கழுத்துக்கெல்லாம் முழுக்கையாக இருக்கிறது ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பீங்க, அதுக்கெல்லாம் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் எந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தென் உங்களோட கமெண்ட்ஸ், நீங்கள் அது ரைட்டோ ராங்கோ, நான் பண்ணுறது சரியோ தப்போ எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? ஏன்னா உங்களை கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். சப்போஸ் நல்லா இருந்ததுன்னா இன்னும் பெட்டராக நான் போடுவேன். நல்லா இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எப்போ நீங்கள் பாராட்டுறீங்களோ அது வரை தான் போட்டுகிட்டே இருப்பேன் பெஸ்ட்டாக. தென் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அப்புறமா நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குரூப் இருக்குது, ஆரி ஒர்க் போயிட்டுருக்கு, தேவைப்பட நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோக்கு லைக் செய்ய மறக்கிறது. Thank you.